தண்ணி.
மூணு தண்ணி.
தண்ணி.
இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா தாராபுரத்துக்கு பக்கத்தில் தளவாய்ப்பட்டினம், அதாவது கணியனூர் போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா தளவாய்ப்பட்டினம் ஒரு ஊர் அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பர்பஸ்க்காக நம்ம இந்த பாயிண்ட் அமைச்சு கொடுத்துருக்குறோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன டீட்டெயிலாக வந்து நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், எப்படி நீரோட்டம் பார்த்தோம், எத்தனை நில தண்ணி வந்துச்சு அப்படிங்கிறத. அதுக்கும் முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துக்கிட்டீங்கன்னா உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆள் கொடுத்துக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் water divanar திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக இந்த பாயிண்ட் நம்ம எங்கே அமைச்சு கொடுத்தோன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம், தாராபுரத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கணியனூர் போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா தளவாய்ப்பட்டினம் அப்படிங்கிற ஊர் அமைச்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பர்பஸ்க்காக நீரோட்டம் பார்க்கணும்னு கூப்பிட்டுருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த தோட்டமெல்லாம் அவங்களது தான். அதாவது போர் போடுறதுக்கும் பாயிண்ட் பார்த்துருக்கோம், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கிணறு வெட்டுவதற்காகவும் பாயிண்ட் பார்த்துருக்கோம். ரெண்டு பாயிண்ட் உங்களுக்கு பார்த்து கொடுத்துருக்குறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா போர் போடுற ஐடியா தான். ஃபஸ்ட்டு போர் போட்டு அதுக்கப்புறம் என்ன கிணறு வெட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிணறு வெட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெஸ்ட் பாயிண்ட் ஓட்டிட்டு தான் நீங்கள் கிணறு வெட்ட ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளும் சொல்லியிருக்கோம். அப்புறம் அவங்களும் சரி ஓட்டும்போது பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த பகுதியை பற்றி சொல்லணுன்னா இந்த பகுதி ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வசதி உள்ள பகுதி தான், ரொம்ப ட்ரையான பகுதி கிடையாது. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட தோட்டத்தில் ஃபுல்லாக நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இடத்த அவங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்த செலக்ட் பண்ணுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஒரு மூணு மட்டம் வந்து சந்திக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த, அதாவது ஜங்ஷன் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு சரம், ஒரு மூணு மட்டம், நீரூற்று மட்டம் வந்து இந்த இடத்த சந்திக்குது. அது இல்லாமல் சிறு மட்டமும் இருக்குது. நம்ம சிறு மட்டத்தை கணக்கில் எடுத்துக்கினாலும் அந்த பெருமட்டமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மட்டம் மட்டும் கிடச்சிச்சு. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மையத்தை செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு அடிக்கணக்கு செக் பண்ண சொல்லியிருந்தோம். அடிக்கணக்கு செக் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்பது அடி அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் வந்துடும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி நாற்பது அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லேயர் வரும். தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுநூற்றி ஐம்பது வரைக்கும் அந்த ரேஞ்சில் வரும். அதிகபட்சமாக வந்து ஒரு ஏழ்நூறு இல்லைன்னா ஏழ்நூற்றி ஐம்பது வரைக்கும் ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி மாதிரியும் நம்ம அந்த இடத்த டார்கெட் கொடுத்தோம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக குறையாது, சேர்த்தி வந்தாலும் வரலாம், ஆனால் ரெண்டு இன்ச்சு தண்ணி குறையாது அப்படி மாதிரி தான் நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன கேட்டாங்கன்னா, கிணறு வெட்டுவதற்காகவும் ஒரு இடத்த வந்து பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணி கொடுங்க, நாங்கள் கிணறு வெட்டுறான ஐடியா இருக்கோம், இந்த தோட்டத்தில் வந்து கிணறே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நம்ம கிணறு வெட்டுறதுக்கு எந்த இடம் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு வந்து பார்க்கும்போது நம்ம இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா மார்க் பண்ணி அவங்களுக்கு மா செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்தையும் ஒரு டெஸ்ட் பாயிண்ட் ஒரு நூறு அடியாவது ஓட்டிட்டு நீங்கள் கிணறு வெட்ட ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம டெஸ்ட் பாயிண்ட் ஓட்டும் போது கிட்டத்தட்ட ஒரு முப்பது டு ஒரு முப்பத்தஞ்சு அடி அந்த ரேஞ்சிலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மட்டமாக அது விழுவும். ஒரு அரைஞ்சி தண்ணி டு ஒரு முக்கால் தண்ணி அதை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம். மேலேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா ம மதுரு தான் இருக்கும், நல்லா கசிவலி இருக்கும். மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு அடி அந்த ரேஞ்சில் விழுகலாம் அப்படி மாதிரி சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது டு ஒரு அறுபது அந்த ரேஞ்சுக்கு இன்னொரு மட்டம் விழுவும். அதனால் கம்பல்சரி ஒரு நூறு அடி வரைக்கும் டெஸ்ட் பாயிண்ட் ஓட்டிட்டு நீங்கள் கிணறு ஸ்டார்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணாங்க. ஒரு ஒன் வீக் கழித்து கால் பண்ணியிருந்தாங்க, அப்படி வண்டி வந்திருக்கு அப்படின்ட்டு. அப்புறம் ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு அடியிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மட்டம் கிடச்சிருக்கு. அதில் ஒரு முக்கால் தண்ணியாட்டம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ணுங்கள், தண்ணி வரும் அப்படின்னு தான் நம்மளும் சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் கீழே ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணாங்க. அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நூற்றி எண்பதோ நூற்றி தொண்ணூறு அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லேயரும் கட்டாச்சு. அப்படி செகண்ட் லேயர் கட் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணியாட்டம் அவுட்புட் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கும் கீழேயும் ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணாங்க. அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த லேயர் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி இருபது என்னமோ அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கேப் ஓப்பன் ஆச்சு. அந்த கேப் ஓப்பன் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா கண் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கூடுதலாயிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு மூணு மூன்றரை இன்ச்சு தண்ணியாட்டம் வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி ஆச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணுற டைமிங் வந்து பார்த்திங்கன்னா ராடு அதிகமாக எடுத்துக்கிச்சு. அதனால் வண்டிக்காரங்க இதுக்கு மேலே ஓட்ட முடியாது, போதும் ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்கள சொன்னாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் சரி நான் ஒரு ராடோ ரெண்டு ராடோ சேர்த்து ஓட்டுங்கன்னு சொல்லி நானூற்றி ஐம்பதோ நானூற்றி அறுபதோ வரைக்கும் ட்ரில் பண்ணிவிட்டு இந்த பாயிண்ட்டை ஸ்டாப் பண்ணாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணஞ்சு தண்ணிக்கு பக்கமாக அவுட்புட் நமக்கு கிடச்சிது. சரிங்களா? இந்த பாயிண்டில் என்ன சுவாரஸ்யம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்டில் அடுக்குகள் அடுத்தடுத்து மாறி மாறி கல்லில் ஓடும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன கேப் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து முன்கூட்டி முன்கூட்டியே வந்து கேப் ஓப்பன் ஆயிடுச்சு. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன அளவுக்கு வந்துச்சு. இருந்தாலும் டெப்த்து நம்ம சொன்ன அளவுக்கு டெப்த்து போகல. கிட்டத்தட்ட ஒரு நானூற்றம்பது ஐநூறு அடிக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா பாயிண்டே முடிஞ்சிச்சு. அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா கேப் எல்லாம் உடஞ்சி தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஈல்டு கிடச்சிது. சரிங்களா? இந்த இடத்த இது போன்ற உங்களுக்கு நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னு சரி, இல்லை உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்ப்பதில் போர் அமைக்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். கிணறு வெட்டுவதற்காக இருந்தாலும் சரி, இல்லை சைடு போர் அமைக்கிறது எது எதில் சந்தேகம் இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு புது அனுபவம் ஏதாவது கிடச்ச கிடச்சதுன்னா கண்டிப்பாக நம்ம வந்து வீடியோ மூலம் தான் ஷேர் பண்ணுவோம். அதனால் நீங்கள் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வந்துடும். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் நம்ம ஆன்லைன் மூலியமாக பாயிண்ட் பார்த்து சக்ஸஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அது எப்படி பார்க்குறோம் என்ன ஏதுங்கிறது ஆல்ரெடி நம்ம வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். வேறு சந்தேகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கனெக்ட் பண்ணலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.
தண்ணி மூணு தண்ணி.